தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் மற்றும் மாநில இளைஞரணி தலைவர் ஜெயபாலன் ஆகியோர் கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் சேர்ந்த சண்முகநாதன் என்ற நபருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்த ஒரு மாதம் கழித்து பதிவில் சிக்கல் இருப்பதாக கூறி ரத்து செய்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டு வேறு மூன்று நபர்களுக்கு அந்த இடத்தை பதிவு செய்தார். அதனால் கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை சாந்தோமில் உள்ள இயக்குனர் அலுவலகத்தில் இயக்குனரிடம் மனு கொடுக்க வந்தோம். ஆனால் இயக்குனர் இல்லாத நிலையில் இணை இயக்குனர் இடம் மனு அளித்திருப்பதாக கூறினார். உடன் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருந்தனர்.
இன்னைக்கு பத்திரத்துறை தலைவர் அவர்களை பார்க்க வந்தோம். அவர்களை சந்திக்க முடியல. அதனால் பத்திரப்பதிவு துணைத் தலைவர்களை சந்தித்து அந்த மனுவை கொடுத்துருக்கோம். சாராம்சம் என்னென்னா, கூடுவாஞ்சேரியில் அந்த காரணி புதுச்சேரின்ற ஒரு கிராமத்தில் சுமார் ஒரு 6 ஏக்கர் இடம், அது 2011 அங்கே வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பில்டரால் வாங்கி எல்லாருக்கும் பண்ணப்பட்டது. அது 10 ஆண்டுகளாக சரியாக இல்லாமல் நிலுவை இல்லாமல் இப்போது அதற்கான விஷயங்களை மேற்கொள்ளும் போது அந்த யூடிஎஸ் எல்லாம் வாங்கி முறையாக பதிவு பண்ணணும்னு நினைக்கும் போது முறையாக பதிவு செய்தவர்களுக்கு எல்லா ஆதாரங்களையும் வைத்து முறையாக பதிவு செய்தவர்களுக்கு அந்த இடத்தை பதிவு பண்ண முடியாது, அதன் மேலே வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பதிவை ரத்து செய்த சார் பதிவாளர் முறைகேடாக சுமார் 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு, சுமார் 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அடுத்தவர்கள், அதாவது யார் மேலே குற்றம் சொல்லப்பட்டதோ, யார் மேலே குற்றம் சொல்லப்பட்டு அந்த பத்திரப்பதிவு தற்காலிகமாக ரத்து செய்கிறோம் என்று அவர் சொல்லாரோ அவர்களுக்கு ஒரு 2 ஏக்கர் இடத்தை பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்குறாரு. இது எந்த வகை நியாயம்னு சொல்லலை. இது சம்பந்தமாக அவர்கிட்ட நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட நபர்கள் புகார் அளித்தும் அவர் அவர்களை அலைக்கழித்தாரே தவிர அதுக்கு விஷயம் எதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் மாவட்ட பதிவாளர் நேரில் சந்தித்தாலும் இதுக்கு விஷயம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. இதற்கான ஒரு முழு பத்திரிகையாளர் சந்திப்பை இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் நாங்கள் 4 மணிக்கு வச்சுருக்கோம். அங்கே நீங்கள் எல்லாமே வாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், எப்படி ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், சட்ட ஒழுங்கு பாதிப்புலாம் எதனால் வருது, இது போன்ற ரியல் எஸ்டேட் தகராறு தான் வருது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கூட கொல்லப்பட்டது எதனால சொல்கிறாங்க, இது போன்ற ரியல் எஸ்டேட் தகராறு தான் சொல்கிறாங்க. அப்போது இது போன்ற விஷயங்கள் ஏன் முனையிலே கிள்ளி எறியப்பட மாட்டேங்குது? யார் இவர்களுக்கு இது போன்ற அதிகாரத்தை கொடுக்கிறது? அப்போ முதல்வரும் சரி, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களும் சரி, இதில் தலையிட்டு என்ன உண்மையான விஷயம், நாங்கள் என்ன சொல்கிறோம், எது நியாயமோ அதை பண்ணி கொடுக்கணும் தான் கேட்குறோம். நாங்கள் வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணல, எது நியாயமோ, எது பத்திரத்தில் இருக்கோ, எது உண்மையாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணி கொடுங்கன்ற ஒரு கோரிக்கை இங்கே வச்சுருக்கோம். 4 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஊடகங்களுக்கு விரிவான விஷயங்கள், என்னென்ன தவறுகள் அவர் செய்திருக்கார், என்னென்ன நியாயங்கள் எங்கள் பக்கம் இருக்கின்றதை பத்திரிகையாளர் மன்றத்தை நாங்கள் சொல்ல இருக்கிறோம். தயவு செஞ்சு எல்லாம் வாங்க. கண்டிப்பாக ஒரு அமைதியான தமிழகம் இருக்கணும்னா பத்திரப்பதிவுத்துறை அமைதியாக இருக்கணும். ஏன்னா நிலங்களால் தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் வருது. அதில் முதல்வர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இதை பார்க்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.